ஸ்ரீதேவி கருமாரியம்மன் மகா ஆரண்ய கஷேத்திரம், திருக்கோயில்புரம், thiruvadisoolam, செங்கல்பட்டு மாவட்டம், தமிழ்நாடு. ஐம்பத்தோரு அடி ஒரே கல்லினால் ஆன விஸ்வரூப தேவிக்கு முக்கண் திறப்பு விழா, மகா கும்பாபிஷேகம் விழா.
ஆதிமகமாயி திரிசூலமாகி எழுந்தாய் ஒளிர்ந்தாய் thiruvadisoolam.
உலகம் தோன்றி முதல் முதல் தேவி தன் திருவடி பதித்து திரிசூலம் ஊன்றிய திருத்தலம் thiruvadisoolam. அப்புண்ணிய பூமியில் தேவி குகையோகிக்கு விண்ணிற்கும் மண்ணிற்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட திருக்காட்சி அளித்து அத்திரு உருவமாக முன்னூற்று அறுபது டன் எடை கொண்ட ஒரே கல்லினால் ஐம்பத்தோரு அடியான அமர்ந்த கோலத்தில் உள்ள தேவிக்கு கண் திறக்கும் வைபவம் கும்பாபிஷேகம். இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் யாத்ரா டைம் யூடியூப் சேனலில் நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறோம். காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை கண்டு களியுங்கள். அம்பாளின் அருளை பெற்றுக் கொள்ளுங்கள்.